நேற்று இந்த அடிக்கல் நாட்டினாங்களம்மா அந்த ஆ இது இங்கே என்ன ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்றதை சொல்லுங்க.
சொல்லணும்.
இல்லை நீங்கள் அப்படியே இல்லை பேக் வர கொடுங்க, ஃப்ரண்ட்டில் வரலனாலும் நான் இடத்த மட்டும் காட்டுறேன்.
என்னன்னு சொல்லணும் சார்?
அதான் இங்கே என்ன என்ன கட்ட போகிறாங்க?
வார்டு.
ஆ ஆ அதை சொல்லுங்க மைக்கில்.
என்னன்னு சொல்லணும்? வார்டு கட்ட போறாங்கன்னு மட்டுமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன இங்கே என்ன கட்ட போகிறாங்களோ நீங்களா சொல்லுங்க. இல்லை இல்லைன்னா நானே சொல்லிடுறேன்.
ஆ, நீங்களே சொல்லிக்கோங்க.
என்ன என்ன பண்ண போகிறாங்க?
அதான் இங்கே வார்டு
வார்டுனா
இன்மேட்ஸ் தங்குறதுக்கு பெரியவங்க.
பெரியவங்க தங்குற ஓ ரூம்ஸ் மாதிரி.
ஆமாம்,
இது புரியல, டாம்னா அப்படின்னா வார்டுனா ஓ ஏற்கனவே இங் இந்த ஓ இந்த மாதிரி வார்டு வந்து sathiyam tv சார்பாக கட்டி கொடுக்குறாங்க.
டாம் டாமெட்ரி. டாமெட்ரினா வார்டு தங்குறதுக்கு, முதியோர் தங்குறதுக்கு. இதோ பாருங்க, இந்த மாதிரி வார்டு.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம sathiyam tv ஐசக் கண்ணனுக்கும் அப்புறம் நம்மளோட சத மோகன் சிலாசர் அண்ணனுக்கும் கோடான கோடி ஆயிரம் நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா பிரயோஜனமாக நம்ம இந்த இடம் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சோமங்கலம் லிட்டில் டிராப்ஸ் அப்படின்ற ஒரு முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்தில் அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய முதியோர்கள் அங்கே இருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. முடிஞ்சால் வேணால் அவங்கள்ட்ட காமிக்கிறேன். நம்ம ஐசக் அண்ணனுக்கும் மோகன் சிலாசரஸ் அண்ணனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க மனசுக்குள்ளே பேசி இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு இது ஐம்பது லட்ச ரூபாய் எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்கல்ல, ஐம்பது லட்சம் கூட முன்ன பின்ன ஆனால் கூட அண்ணன் வந்து கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, மோகன் சிலாசரஸ் அண்ணன் வந்து பண்ணுவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுப்போம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து இது எங்கே இருக்குது அப்படின்ற லொக்கேஷன் வந்து நான் வெளியே போய் உங்களுக்கு காமிச்சு சொல்கிறேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், நேரில் வந்து நம்மளோட அம்மா அப்பா நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு, உணவு, துணிமணிகள் அந்த மாதிரி நீங்களும் கொடுங்க. போவோமா? நிறைய நம்ம அம்மாமார்கள் தகப்பன்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆர்பனேஜ் இல்லைங்களா? எல்லாருமே ஆர்பனேஜா இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா சாரி பேரண்ட்ஸ் வந்து
இந்த ரோட் சைட்லேருந்து பிக்கப் பண்ணுவாங்க.
ரோட் சைட்லேருந்து பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இவங்க இவங்க பராமரிக்கிறாங்க. சரி, பிரேசலாடியா சாப்பிட்டீங்களா?
Praise Lord. ஆ சப்ஜெக்ட்.
ஆ சரியா ஐயா. இப்போ நம்ம ஐசக் sathiyam tv அந்த அண்ணனும் நம்ம மோகன் சிலாசரஸ் அண்ணனும் நம்ம இருக்கிற இல்லத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Block கட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஆ திரும்பிட்டாங்க. ம்
ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் எஸ்டிமேட்டு, கூட முன்ன பின்ன ஆனாலும் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி இதை வந்து ஃபீல் பண்ணுறீங்க?
எப்படி உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு வந்து நாங்கள் பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க.
ம்
பிஸ்னஸை கண்டினியூ பண்ணணும்.
இல்லை இல்லை சரி, நன்றி சொல்லிடு.
இதே ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இருக்காங்க, சொந்தக்காரங்களாம் வர.
சரி, என்ன சொல்லுங்க, மோகன் சிலாசரஸ் அவர்களுக்கும்
மோகன் சார் அவர்களுக்கும்
sathiyam tv ஐசக் அவர்களுக்கும்
ஐஸ் சத்ய டிவி ஐஸ் ஐஸ்வர்க்கும் நன்றி.
நன்றி. உங்கள் குடும்பங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
உங்கள் குடும்பங்களை ஆண்டவரே இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கும்.
ஆசீர்வதிக்கட்டும். இதே போல பல முதியோர் இல்லம், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடம்,
இதே போல அதே முதியோரெல்லாம், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் எல்லாம்,
அந்த மாதிரி இடங்களுக்கு
அல்ல அதெல்லாம் இல்லாதவர்களுக்கும்
இந்த மாதிரி பில்டிங் கட்டி கொடுங்க,
இதோட பில்டிங் எல்லாம் கட்டி கொடுங்கள், உணவு கொடுங்கள், இருப்பிடம், துணிமணிகள், சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் கொடுங்கள்.
உணவு கொடுங்க, இருப்பிடம், துணிமணிகள், சோப்பு, சீப்பு, கண்ணாடி எல்லாமே கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் உங்கள் ஆசீர்வதிப்பார்.
இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க
இந்த வீடியோ நாங்கள் பார்த்துருக்கோம்.
இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற
இந்த வீடியோ பார்த்துருக்கோம்.
நீங்களும் அதே மாதிரி என்ன பண்ணுங்க,
ம்
நீங்களும் அதே மாதிரி உங்களோட க பணங்கள்ல இந்த மாதிரி உதவி செய்யுங்க.
பார்த்துருக்கோம். ம் உதவி செய்யுங்கள்.
ஆமா, இவங்க எல்லாருமே நம்மளோட தாய்மார்கள்.
தாய்மார்கள், இதோட இவங்களோட தாய்மார்கள்,
ஆமா, ஆஹ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் உங்களோட பிள்ளைகள்.
பிள்ளைகள்
இதே மாதிரி எத்தனை பேருமா இங்க இருக்கீங்க?
அவங்களுக்கு.
எண்பது பேர். ம் எண்பது பேர் வந்து இருக்காங்க.
ம்
மேற்கொண்டு பேசுவோம். ஐயா பேசலாடியா?
பேசலாம் பேசலாம்.
ஆ
ஐயா போலாமா?
மோகன்
ஆ ஆமா ஆமாம்மா. சாப்பிட்டீங்களா? சரிம்மா.
மோகன் சி லாசரஸ் எங்களை இங்கே வந்து சந்தித்தது எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்துக்கு வழிவகுத்தது. அந்த நாளிலே நல்ல சீரியஸ் நிலை கத்த கட்டளையிட்டா அவருடைய வருகை எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம்.
ஆ சரி. அப்புறம் ஐசக் அண்ணனும் வந்தாங்க இல்லைங்களா?
அதுக்கான கவனிக்க.
ஆமா, ஆக்சுவலா உங்களுக்கு வந்து இப்போ பண்ணி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா மோகன் சிலாசரசன அறிவுறுத்தலின்படி sathiyam tv ஃபவுண்டேஷன் மூலமா தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ பண்ணி பண்ணி கொடுக்குறேன்.
நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து பிளாக் கட்டுறது வந்து நம்ம எல்லாருக்காகியும் ஐசக் அண்ணன் தான் பண்றாங்க.
ஆ சரி,
மோகன் சிலாசரசனை வந்து பேக் போனா இருக்கிறாங்க.
பேக் பண்ணலாம்.
ஆமா, thank you.
அதுக்காக அவர் கண்டித்து.
ஓ வாங்க ஷாம்.
हाँ
ஷாம் அண்ணன் சாப்பிட்டீங்களா?
हाँ சாப்பிட்டேன்.
ஹிந்தி ஹிந்தியில நன்றி சொல்லுங்க.
ஹிந்தி ஹிந்தி நந்தி
ஹிந்தி நன்றி. ஹிந்தியில நன்றிக்கு என்னது?
நந்தி நந்தி.
நன்றி சொல்லலாம். மோகன் சிலாசரஸ் வாழ்க சொல்லுங்க.
हाँ
வாழ்க.
வாழ் அதுக்கு
ஐசக் அண்ணா வாழ்க. ஓகே, thanks.
Thanks.
அது எடு. காணா காணா காலியா, காணா காலியா.
हाँ खाना खा लिया।
இங்க உள்ள வாங்க. எதுக்கு வைக்க போறீங்க? வாங்க.
हाँ।
ஓகே, ஆ நன்றி.
வணக்கம். தேசிய பண்பு மாணவர் மாணவர் தேசிய மாணவர் மக்களுக்கு முதியோர் கல்வி மாணவர் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன். இந்திய பழி இந்திய தாய்நாட்டு என்பது மொழி சுத்தமான என்பது கனிவருத்த வாழ்த்துக்கள். தேசிய விருது என்பது மனித வாழ்த்துக்கள். வேகம் என்பது புதிய என்பது வாழ்க்கைக்கு முனிதம் போராட்டம் என்பது கலை முயற்சியாகும். தேசமே வாழ்க்கைக்கு போராட்டம் இருக்கும். பெற்றோர்களை வாழ்த்து ஓட்டுவது தேசத்திற்கு உட்பட்ட வாழ்க்கை என்பது மணிப்புற தேச கவிதை என்பதும் தேச வாழ்க்கையில எம் நாட்டு வாழ்க்கை கொண்டாடுவது தேசிய இயேசு கருத்துக்கள் போராட்டம். வாழ்க்கை என்ன என்றால் நம்பிக்கை தெரிவிக்கும் மக்களுக்கு அறிவனும் தேவன் நல்லா வழங்குவார். ஆனால் ஆசைப்பட்ட மனிதனை போர்க்களத்தில் இருக்கும்போது மனிதர்கள் வாழ்த்துவது என்னவோ அது நமக்கு இருக்காது.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
இருங்கய்யா. போர்க்களமா நின்ற தேசிய கீதம் பா படத்தில் பார்க்கலாம். மனிதனாய் இருக்கும் என்பதும் குணத்தில் பார்க்கலாம். போராளியா இருக்கும் மனிதனை தெய்வீகம் வளர்க்கலாம். மனிதனா இருக்கும் மனிதன் புனிதம் யார் பார்ப்பார்? அவனை புலகம் என்று வாழ்த்த மனிதன் எவரும் புனிதத்தாய் வாழ்த்து நம்பிக்கை வாழ்த்து என்ன? உன்னை செல்லும் வாழ்க்கை புனிதம் என்றால் என்றால் வாழ்க்கை உன்னை வாழ்த்து கொண்டால் உன்னை கவிதை என்ன? புதியதான கண்ணீர் தாய் வாழ்த்துக்கள் என்றால் பூமி கண்ணீரெல்லாம் தாயாரும் தாய் எழுதால் அது பூமியிலும் அவன் போர்க்களத்தில் பஞ்சம் என்று போராட்டம். கண்ணீரிட்ட தாய்மானம் முழுகும் நெஞ்சிகம் பாராட்டு தெரிவித்தல். ஆனால் பாரதம் கருதுகிறது மனிதாகம் போராட்டம். தமிழகம் என்பது போராட்ட நன்றிகளை தெரிவிக்கும் நாள்தோறும் ஒரு நாள்தோறும் தமிழ்நாட்டு பண்பு முயற்சியாகும். நாள்தோறும் பண்பு வளர்ச்சியாகும். தமிழகம் உருவ வளர்ச்சிக்கு நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. ஆஹ் இப்போ உங்களுக்கு இங்க வாங்க.
ம்
முக்கியமா நீங்க யார் யாருக்கும் நன்றி சொல்லிட்டீங்க, சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லாம போறீங்க.
ம் ஆ சொல்லுங்க.
நம்ம மோகன் சிலாசரஸ் அண்ணன் தான் அவங்களோட அறிவுறுத்தலின்படி sathiyam tv ஐசக் அண்ணன் வந்து இப்போ நம்மளுக்கு பில்டிங் கட்டி கொடுக்குறாங்க இந்த முதியோர் இல்லத்துல. அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
சத்திய வணக்கம், சத்திய மோகன் வணக்கம், sathiyam tv வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
sathiyam tv
அவருக்கு பணம் தேசப்பற்று வாழ்த்துக்கள் மரியாதையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பணமான நன்றிகளை குடும்பத்தில் இந்த மக்கள் இந்த மக்கள் இந்த ஆசிரம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுடைய வாழ்த்துக்கள் நலமுன வாழ்த்துகிறார் விடுவார் என்று இந்த நலமுன இளைஞன் போராடி போராடி சொல்கிறேன். போராடி வாழ்த்துக்களை சொல்கிறேன். தாய் நன்றி வாழ்த்துக்கள்.
மோகன் சிலாசரஸ் அவர்களுக்கு
மோகன வாழ்த்துக்கள்.
நன்றி. சாப்பிட்டீங்களா?
இதை ஒரு கவிதை சொல்ல. தமிழுக்கும் வார்த்தையில் தாய் அமருவார். ஆனால் குமுறமாகும் பாலாத்தாய் என்று கூ குடித்தால் பெற்ற தாய்க்கு வயிற்றில் பிறந்த களி என்ன? அதை கூ என்று
ம் சூப்பர்.
இருங்கய்யா.
இல்ல அது செல்லு சார்ஜர் கம்மியா இருக்கு, சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்.
உண்மையில் என்முக்கும் புரியாத வார்த்தை தமிழர் வார்த்தை புரிவித்த தாயார்.
இல்ல இல்ல நீங்க அருமையா சொல்றீங்க. நான் இன்னொரு நாள் வரேன்.
ஆ
இதை ஃபுல்லா என்ன பண்ணிடுவோம், உங்க கவிதையா போட்டு தள்ளிடுவோம். செல்லு சார்ஜ் போட்டு வரேன்.
சரிங்க, நன்றி நன்றி வாழ்த்துக்கள்.
நன்றி. மைக் மைக் கொடுத்துட்டு போங்க.
தமிழ் வாழ்த்து.
ஓகே. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சோமங்கலம் நான் ஏற்கனவே வந்து அங்க ஒரு ஆசிரமம், இதுல இருந்து ஒரு சும்மா ஒரு நடந்து போற தூரத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. அங்க வந்து ஏற்கனவே சாப்பாடு போட்டிருக்கோம், துணிமணிகள்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம் முதியோர் இல்லம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா முதியோர்கள்லேயே கொஞ்சம் அந்த மாதிரி உள்ளவங்க இருக்காங்க. நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டா இங்க வரேன். எனக்கு இந்த இடம் இருக்கிறதே தெரியாது. அதுவே காடு. அந்த ஃபர்ஸ்ட் உள்ளதை நான் இப்போ போகும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அங்கேயே காடு. இது வந்து அதுக்கும் காட்டுக்குள்ள கிடக்கு. இங்க வந்து அதாவது ஆமாம், இந்த இடம் தானே சொன்னோம். இதோ இது போட்டிருக்காங்க பாருங்க, என்னமோ எழுதியிருக்காங்க. ஆ, sathiyam tv அப்படின்னு எழுதியிருக்காங்க. பாக்குறீங்களா? பாப்போமா? ம் சத்தியம் தெரியுதுங்களா? சத்தியம் பிளாக். ஓ, இந்த பிளாக்கோட பேரே சத்தியம் பிளாக்னு மாத்த வைக்கிறாங்க போல இருக்கு. பரவாயில்லைங்க, நல்ல பெரிய இடம். நல்லா என்ன பண்றாங்க, ஃபுல் பிளாக் வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதாவது இதை நடத்துறவங்களோட இது வந்து வேற, ஆனா நம்ம மோகன் சிலாசரசன sathiyam tv சார்பா இந்த பில்டிங் மட்டும். அதான் நம்ம இன்னைக்கு உதாரணத்துக்கு சிஎஸ்ஐ சர்ச் இருக்கும், நம்மளோட காணிக்கை பணம் மூலமா நம்ம ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஒரு கம்யூனிட்டி ஹால், கல்யாண மண்டபம் கட்டி கொடுப்போம் இல்லையா? அதே மாதிரி வந்து sathiyam tv சார்பா கட்டி கொடுக்குறாங்க. நன்றி. என்ன பாப்பா பேசுறியா? ஆ, என் நம்பரா நோட் பண்ணிக்க, நைன் ஜீரோ.
ஃபர்ஸ்ட் உங்க பேர் எழுதுங்க.
என் பேர் சார்லஸ், எழுதிக்க.
ஆ, நீங்க எழுதுங்கண்ணா.
ஏது இங்கிலீஷ் படிக்கிறல? ஏது ஏது ஏது
எனக்கு தெரியும். ஆனா
C H A R
உள்ள முக்கிய வா, உனக்கு கிளினிக் வராங்க வா.
C H A R L E S
A R L E S L E S போட்டுக்க, சார்லஸ். நம்பர் வந்து nine zero
nine zero nine four nine six zero
nine four nine six zero four seven
four
seven eight.
சொல்கிற நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஆ கரெக்டு, பா பார்த்துட்டேன்ல. Nine zero nine four nine six zero four seven eight. ஓகேம்மா. என்ன படிக்கா?
செவன்.
செவன்த்தா? ஓகே, பாய். ஓகேங்க. இருங்க, அந்த அந்த பிளாக்கையும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். யாராவது என்ன பண்ணுங்க, அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மேற்கொண்டு இது வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை போட்டிருக்கு லிட்டில் ராப் ஹோம் ஃபார், அந்த வார்த்தையை நான் சொல்லலை, நீங்களே படிச்சிங்க. என்ன போட்டிருக்கு? லிட்டில் ராப் ஹோம் ஃபார் என்னது ஐஎல்எல் யூனிட் டூ. அந்த யூனிட் ஒன்றுன்றது அது இல்லை, அந்த ஸ்டார்டிங்ல இருக்கிறது. Okay okay. ஓ, இங்க வந்து இந்த மெடிக்கல் சம்பந்தமா உள்ளவங்களாம் இங்க இருப்பாங்களோ? ஓகே ஓகே. அங்க வந்து நார்மலா உள்ளவங்க இருக்கிறாங்க. நார்மலா. Okay okay. உங்க காலுக்கு என்னாச்சு? என்னாச்சு? கீழே விழுந்துட்டீங்களா? ஓ சரி சரி சரிங்க. ஓகே. பலதரப்பட்ட மக்களை நீங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஆசீர்வாதம் எது அப்படின்றத நீங்க இங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஹோம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது ஆக்சுவலாக இப்போ மெடிக்கல் சம்பந்தமான வியாதியஸ்தர்கள் தான் இங்கே இருக்காங்க நிறைய பேர். திறந்து விடுறீங்களாண்ணே? ம் அதே மாதிரி அந்த ஆசிரமத்துல வந்து இது ஊஞ்சல்லாம் இருக்குல்ல, சின்ன பசங்க விளையாடுறதெல்லாம் இருக்கும்.
ஆ, ஊஞ்சல்லாம் இருக்கு. ஆ, சின்ன பசங்க.
ஆமா, ஆஹ் நீங்க அதே மாதிரி உங்க பசங்களை பிள்ளைகளை கூப்பிட்டு வரீங்கன்னு வச்சீங்களேன். ஆஹ் இப்ப நான் போற வழியில காட்டுறேன் பாருங்க. ஒண்ணும் இல்லை, இதோ பாருங்க, இந்த இது ஒரு காம்பவுண்ட் வால் இருக்கு. அதை அதை வந்து ஒரு மாமரம் இருக்கு பாருங்க. அந்த மாமரத்துக்கு அந்த சைடு தான் அது வந்து ஜென்ரல், எல்லாருமே வியாதியஸ்தர்கள் இருக்க மாட்டாங்க. வியாதியஸ்தர்களை மட்டும் இங்க கூப்பிட்டு வராங்க போல இருக்கு. அங்க நீங்க வந்தீங்கன்னா உங்க பசங்களுக்கு விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டு மாதிரி இதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஊஞ்சல், மாமரம் நல்லா இருக்கும். ஒரு நாள் நீங்க என்ன என்ன பண்ணலாம், உங்க ஃபேமிலியா வந்து அவங்க இருக்கிற முதியோர்களுக்கு சாப்பாடு அது மாதிரிலாம் நீங்க ஃபுட்டு துணிமணி எல்லாம் கொடுத்துட்டு, இங்க தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னாங்க. தொண்ணூறு வேலை செய்யறவங்களோட சேர்த்து நூறுன்னு வச்சுங்களேன். இல்ல வேலை செய்யறவங்களோட தான் தொண்ணூறுன்னு சொன்னாங்க. நீங்க நூறுன்னு வச்சுங்க. நீங்க இப்ப இந்த இடத்துக்கு வரீங்க, இந்த யூனிட் டூக்கு வரீங்கன்னா நூறு பேர் ஃபுட் வாங்கிட்டு வந்தாலும் துணிமணி வாங்கிட்டு வந்தாலும் நூறு பேருன்ற மாதிரி வாங்க. ஐயோ, ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை கேட்கலையே. சரி, எல்லாருக்கும் நைட்டி தான் பெரும்பாலும். நீங்க ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வேற எந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, வெறும் நைட்டி மட்டும் என்ன பண்ணுங்க எடுத்துட்டு வாங்க. ஜென்ஸுக்கு லுங்கி எல்லாமே ரோட்டோரத்துல இருக்கிறவங்க அவங்கள மாதிரி உள்ளவங்கள இங்க கொண்டு வந்து என்ன பண்றாங்க, பராமரிக்கிறாங்க. அந்த யூனிட் ஒன்னு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இப்ப நான் உள்ள போக முடியாது, ஏன்னா இருட்டிடுச்சு, இருட்ட போது. ஆக்சுவலா எதுவுமே நான் வாங்கிட்டு வரல, நான் சும்மா வந்தேன். ஏதாவது கையில வாங்கிட்டு வந்து உள்ள போனா ஓகே. நான் அந்த இது மட்டும் வெளியே இருந்து மட்டும் போர்டை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து உங்களுக்கு சொல்றேன். இங்க ஞாபகம் வச்சுங்க, இங்க நூறு பேர், யூனிட் டூ யூனிட் ஒன்ல எத்தனை பேருன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, அப்படியே நடந்து வர தூரத்துல தான் இருக்கு. ஐயோ, பிச்சை அடிச்சிருக்கு. ஆனா இங்க இங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? நானூறு பேர். இது நானூறு பேர் ஜென்ஸ் எவ்வளோ லேடிஸ் எவ்வளோன்னு தெரியல. சரிண்ணே, ஓகே. இங்க வந்து மொத்தம் நானூறு பேர் இருக்காங்களாம். ஜென்ஸ் எவ்வளோ லேடிஸ் எவ்வளோன்னு தெரியல. நான் இன்னொரு நாள் வரும்போது என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இங்கே எத்தனை பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே நம்ம ஒரு தடவை வந்து ப்ராஜெக்ட் பண்ணோம்.